Stop, Coffee Theatre, One College.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோயம்பேடு to சோழிங்கநல்லூர். இந்த சோழிங்கநல்லூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஐடி பப் அதிகமாகவே இருக்கிறது தான். இந்த ஐடி ஹப் போகிறதுக்கு உங்களுக்கு சூப்பரான ஏசி Bus ரெண்டு அவைலபிளாக இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது 570. வாங்க பார்க்கலாம். 570P and 570S உங்களுக்கு கோயம்பேடுலேருந்து அவைலபிளாக இருக்குங்க. 570P Perumbakkam போகிறது, 570S Siruseri போகிறதுங்க. இப்போ நான் ஏறி இருக்கிறது 570 தான். இந்த பஸ்ஸு உங்களுக்கு பெரும்பாக்கம் தான் போக போகுது. நம்ம சோழிங்கநல்லூர் வரைக்கும் travel பண்ண போகிறோம். இங்கே கோயம்பேடுலேருந்து மெட்ரோ போகிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஃப்யூச்சரில் சோழிங்கநல்லூரில் மெட்ரோ ஏசியில் போகலாம். இப்போது நம்ம MTC ஏசியில் போகலாம் வாங்க. கோயம்பேடுலேருந்து சோழிங்கநல்லூர் எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணலாம், இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் என்ன, எல்லாமே இந்த travel வீடியோவில் பார்க்கலாம். கோயம்பேடுலேருந்து இப்போ நம்ம இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. கோயம்பேடுக்கு அடுத்ததாக Bus இப்போ ஃபஸ்ட்டு நிற்கிறது MMDA colony bus stop. MGR Koyambedu to Sholinganallur ticket fare பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபாங்க. இப்போது கோயம்பேடுலேருந்து 12:30க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் வடபழனி கோவில்.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வரப்போகிற மெயின் ஸ்டாப்பிங் வடபழனி கோவில்.
Next stop Vadapalani கோவில்.
இந்த Bus ரூட் நம்ம நார்மலாகவே பார்த்துருக்கோம். அதனால் முக்கியமான ஸ்டாப்பிங் வைஸ் நான் இதை கவர் பண்ணுறேங்க. ஏன்னா இது ஒரு லாங் ஜேர்னி. வடபழனிக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது அசோக் பில்லர் Bus ஸ்டாப்புங்க.
Next stop Coffee Theatre, Ashok Pillar.
இப்போ காஃபி தியேட்டர் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம்.
இந்த 570 Bus பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூலிங் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. தலைக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏசி சூப்பராகவே இருக்குது. கூலிங்கும் நிறையவே இருக்குங்க. நம்ம நார்மல் பஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மைல்டாக தான் இருக்கும். இந்த பஸ்ஸு உங்களுக்கு ரொம்பவே கூலிங்காக இருக்குது. இப்போது அடுத்ததாக Bus நிற்கிறது அம்பாள் நகர் Bus ஸ்டாப்புங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் Ambal Nagar. Next stop Ambal Nagar.
இங்கே உங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வெயில் சும்மா அந்த மாதிரி சுட்டு எரிக்குதுங்க. பஸ்ஸுக்குள்ளே உங்களுக்கு அந்த ஃபீலே கிடையாது. ஆக்சுவலி மிரரில் கூட ஹீட்டு பொதுவாக இருக்கும். பட் ஆனால் இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா பஸ்ஸில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 சிசிடிவி கேமரா இருக்குது. அதனால் சேஃப்டி வைஸ் உண்மையிலேயே ஒரு நல்ல ஜேர்னியாக இருக்குது. வாங்க, இப்போது அடுத்ததாக வரப்போகிறது கிண்டி.
Bus இப்போது லெஃப்டில் கிண்டி சிப்காட்டுக்குள்ளே தாங்க போயிட்டுருக்கு. நிறைய பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு தான் லெஃப்ட்டு கட் ஆகும். ஆனால் இந்த பஸ்ஸு தாங்க பிரிட்ஜுக்கு முன்னாடியே லெஃப்ட்டு கட் ஆகி ரைட்டு கட் ஆகுது.
அடுத்த பேருந்து நிறுத்தம் கிண்டி பேருந்து நிலையம். Next stop Guindy bus terminus.
கிண்டியிலேருந்து உங்களுக்கு நிறைய Buses வந்து செம்மஞ்சேரி, பெரும்பாக்கத்துக்கு நார்மல் Buses அவைலபிளாக இருக்கும். அதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசி Bus தாங்க. 50 ருபீஸில் உங்களுக்கு கோயம்பேடுலேருந்து நீங்கள் பெரும்பாக்கம், எஸ்சிபி எல்லாம் போயிடலாம். இப்போது கிண்டிக்கு அடுத்ததாக என்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. கிண்டிக்கு அடுத்ததாக சின்னமலை, செல்லம்மாள் காலேஜெலாம் தாண்டி தாங்க இப்போது travel பண்ணிகிட்ருக்கோம்.
கிண்டிக்கு அடுத்ததாக இப்போ வரப்போகிறது வேளச்சேரி.
லெஃப்ட் கட் பண்ணதுக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறது வேளச்சேரி செக் போஸ்ட் Bus ஸ்டாப்புங்க. வேளச்சேரி செக் போஸ்ட்டுக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குறது தான் இந்த Phoenix mall.
Koyambedu to Phoenix 570B, 570S.
அடுத்த பேருந்து நிறுத்தம் வேளச்சேரி குருநானக் கல்லூரி. Next stop Guru Nanak college Velachery.
இந்த குருநானக் காலேஜ் இறங்குனீங்கன்னா ஃபீனிக்ஸ் மால் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. ஆப்போசிட்லேயே 570 சீரீஸை நீங்கள் பார்க்கலாம். இந்த ரூட்டில் நிறைய 570B, 570S buses அவைலபிளாக தான் இருக்குது. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தண்டீஸ்வரம் Bus ஸ்டாப்புங்க.
அடுத்ததாக வரப்போகிறது வேளச்சேரி விஜய்நகர் Bus ஸ்டாப். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது விஜயநகர் Bus ஸ்டாப்புங்க. இங்கேருந்து உங்களுக்கு கிண்டிக்கு, அம்பத்தூருக்கு நிறைய buses அவைலபிளாக இருக்குது. விஜயநகருக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்க போகிறது பேபி நகர் Bus ஸ்டாப்புங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் Baby Nagar. Next stop Baby Nagar.
Okay viewers, travel start பண்ணி இப்போது கிட்டத்தட்ட 1 hour ஆகிடுச்சுங்க. தரமணி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இந்த IRCP ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு தரமணி ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்க போகலாம். இங்கேருந்து சோழிங்கநல்லூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 கிலோமீட்டர்ஸுங்க. இப்போது அடுத்ததாக வர Bus ஸ்டாப் பார்த்தீங்கன்னா SRP tools bus stop.
அடுத்த பேருந்து நிறுத்தம் SRP Tools. Next stop SRP Tools.
SRP டூல்ஸ்க்கு அடுத்ததாக IGP bus stop, அதுக்கப்புறம் கந்தஞ்சாவடி கிராஸ் பண்ணி தாங்க இப்போ வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக Bus இப்போ நிற்க போகிறது பெருங்குடி Bus ஸ்டாப்புங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் பெருங்குடி. Next stop Perungudi.
பெருங்குடிக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது சீவரம் Bus ஸ்டாப். சீவரத்துக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறது Thoraipakkam DP Jain college bus stop.
அடுத்த பேருந்து நிறுத்தம் Mettukuppam. Next stop Mettukuppam. Next stop PTC Quarters.
இந்த PTC quarters bus ஸ்டாப்பில் இறங்குனா கண்ணகி நகர், எழில் நகர் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது காரப்பாக்கம் Bus ஸ்டாப்புங்க.
அடுத்ததாக Bus இப்போ நிற்கிற போகிறது Accenture bus stop.
Accenture bus ஸ்டாப்பும் வந்துட்டோம். அடுத்தது சோழிங்கநல்லூர். இப்போ இறங்க போகிறோம். டைம் கிட்டத்தட்ட 2 o'clock ஆயிடுச்சு. வாங்க இறங்குவோம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் சோழிங்கநல்லூர். Next stop Sholinganallur.
Okay viewers, கோயம்பேடில் 12:30க்கு start பண்ண ஜேர்னி இங்கே நான் வந்து ரீச் பண்ணும்போது 2 o'clock. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. மெட்ரோ ஸ்டார்ட் பண்ணால் கூட கோயம்பேடுலேருந்து நீங்கள் இப்படி தான் வருவீங்க. தலைக்கு மேலேயே ஏசி உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ட்ராவலிங் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. இதே மாதிரி இன்னும் நிறைய மாநகர பேருந்துகள், ஏசி பேருந்துகள் பார்க்கணுன்னா மறக்காம எங்கள் Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப குழந்தை செல்வம் அமையும். நல்ல புண்ணியம் செய்தவர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும்.
Pebbles Tamil.